அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் தரணிகளிலிருந்து நூரி என்ற இடத்துக்கு போகிறதுக்குரிய பாதையில் தெரிகிற அந்த அழகான விடயங்களை தான் பார்க்க போகிறோம்.
පාර
தரணிகல என்றது வந்து கேகால மாவட்டத்தில் ஒரு பகுதி. பாருங்கள், ஃபுல்லாக மலை பிரதேசம். அந்த ரோட் வந்து பயங்கர ஒரு சரியில்லாத ரோட்டு.
ඈ අවුලක් නෑ.
அது நீங்கள் இப்போ அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு வாகனம் மட்டும்தான் போகலாம். அங்கேருந்து வாகனம் வந்தால் நாங்கள் சைட் பண்ணி ரிவர்ஸ் எடுத்து கொடுக்கணும்.
ලස්සන කවිත එකක් කියලා කවිත.
ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கும் இடம் இல்லை சைட்டில். நல்ல அழகான இடம்.
ලස්සන කියලා දාමු.
ඈ
ලස්සන ඩ්‍රයිවර් කියලා දාමු.
ඈ
பாருங்கள், ரோட்டை பாருங்கள்.
ඩ්‍රයිවර් කියලා දාමු.
ලස්සන ඩ්‍රයිවර්.
නේ ගෙදර.
அங்கே ஒரு பக்கம் ஃபுல்லாக பள்ளம், பள்ளத்தில் அந்த வீடு இருக்குது பாருங்கள். அந்த அந்த வீட்டுக்கு மேலால தான் நாங்கள் போயிட்டுருக்கோம்.
ආ ගල් ගල් වෙනවද?
පේන
இதில் அந்த மண் சரிஞ்சு கிடக்கு. மண் சரிவு வந்து மழைன்னு சொன்னால் மண் சரிவுகள் வரும். பெரிய கல் மேலே இருந்து உருண்டு வந்து விழும்.
පෙන්නලා තින්නේ.
கல்லுன்னு சொன்னால் ஒரு ஒரு கல் வந்து ஒரு முப்பது டன் நாற்பது டன் கல். இந்த கல்லை பாருங்க, இது பெரிய பாறை. தண்ணி மேலே இருந்து நீர் ஊற்று வந்து ஓடிக்கொண்டே இருக்குது.
අදින.
இது மழை காலம் என்ன கோடை காலம் என்ன தண்ணி ஓடிக்கொண்டே இருக்கும். இப்படி பாருங்க, எந்த பெரிய பாறை.
කොහොම මෙරිය කරලා ඉන්නේ? විනාඩි දහයක් කරේ ඕනේ.
இப்படியோ ஒரே ஒரே பாறை தான் இது.
අවුල් නැද්ද?
අවුල අවුල මෙරිය කරලා ඉන්නේ.
ஃபுல் சைஸ் ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் நீளம் இருக்கும், உயரம் ஒரு நூறு மீட்டர் இருக்கும்.
ගිහලා උන්ට
ඈ
ம் அந்த அதே பாறை தான் தெரியுது உங்களுக்கு.
පොඩි කෝවිල් වගේ තිබ්බා. කල්ල කල්ල ඒ රටේ අතනනේ.
අතන අතන මෙතන මෙතන.
ඔව් ඔව් අරන්.
இங்கால பாருங்க, இந்த பாறைக்குள்ள ஒரு சின்ன கோவில் மாதிரி ஒன்று இருக்குது. அந்த பாறைகளை குடைஞ்சு ஒரு புத்தர் கோவில் ஒன்று இருக்குது, சின்ன குட்டி கோவில். அதில் மேலே தண்ணி ஓடிக்கொண்டே இருக்குது. இது வந்து அந்த உ உல்பதன்னு சொல்லுவாங்க சிங்களத்தில். அந்த நீர் ஊற்று வந்து மலையில் உச்சியில் தோன்றி அப்படியே வடிந்து கொண்டே இருக்கும்.
කෝවිල.
ඈ ඔව්.
කෝවිල වත්තවරණ දෙන්නේ.
அங்கால சைட் ஃபுல்லாக தேயிலை தோட்டம். இங்கால மேலுக்கு ஃபுல்லாக ரப்பர் இருக்குது, ஃபுல்லாக ரப்பர் மரங்கள் ஃபுல்லாக இருக்குது. பாறை ரோட்டு கிட்ட ஃபுல்லாக இந்த சைட்டும் பத்த மாதிரி தான். ஒரு வாகனம் மட்டும் தான் வீடியோ போய் கொண்டு இருக்கலாம். வந்தால் இதுக்குள்ளே சைட் பண்ணி கொடுக்கணும்.
මේ කැමරාව පැහැදිලි නේ.
නෑ ඕපන් නෑනේ.
නෑ නෑ.
அங்கே பக்கம் பள்ளம் உங்களுக்கு விளங்கும், மற்ற பக்கம் வாகனத்தை விட்டால் சரி.
ඔය අල්ල හොඳට මෙතන අල්ල පේනවා.
இந்த பக்கம் பள்ளத்தை பாருங்கள், அதில் ஒரு நீர் பெரிய ஒரு அருவி மாதிரி ஒன்று ஓடிட்டு இருக்கு, தெரியுதா தெரியல.
හොඳට නවත්තන්න. එතන අත නවත්තලා අර අර අස්පයින්
සරි සරි සරි. ඔව්
එතන හොඳට පේනවා.
இந்த பக்கம் ரோட்டு, அங்கால பக்கம்
ඒ නෑ.
අතන හොඳට පේනවා.
ஒரு இருநூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் பள்ளம் பெரிய.
ඈ
මෙතන පේනවා නේද?
නෑ ඔය ගස් වැහිලා.
එහා පැත්තට පේනවා.
එහා පැත්ත පේනවා.
අර සුද්ධ කරලා තියෙන්නේ.
හ්ම්.
இதில் ஒரு காபட் ரூட் இருந்தால் இப்படி ஒரு நல்ல ஒரு அழகான பயணமாக இருக்கும். இந்த ரோட்டு அவ்வளவு சரியில்லாதால தான் நீங்கள் அந்த பெருசாக டூரிஸ்ட் ஒருத்தரும் வாரதில்லை. மற்றும்படி இது ஒரு நல்ல கிளைமேட், ஒரு ஆக குளிரும் இல்லை, வெப்பநிலையும் ஆக கூட இல்லை. இந்த ஒரு கிளைமேட்டான இடம். அடிக்கடி மழை பெய்யும்.
විනාඩි කීයද?
පාට.
මෙතන අතන නවත්තන.
මේකත් ලස්සනයි.
இது எப்படி ஒரு அழகாக இருக்குது பாருங்க, வாவ் மூமெண்ட் மாதிரி சூப்பராக இருக்குது. இதில் துப்புரவாகினாலும் அந்த வியூ வந்து தெரியுது, இல்லாட்டி அது அவ்வளோ தெரியாது. முதல் இதில் வந்து அதே மாதிரி தான் பத்தியாக இருக்கும். அந்த இடங்களும் துப்புரவாக்கினா இப்படி வரும்.
ඊට පස්සේ පොලිස් ආවොත් ඉවරයි.
ඈ
මොනවද කැමරා එක උතන දෙන්න.
சைட் வந்து இப்போ ஆர்டிஆர் கொஞ்சம் துப்புரவாக்கி இருக்காங்க அந்த இடம்.
මොනවද තරන්නේ දෙන්න
இங்கால இது துப்புரவாக்கி இருக்குது. இதில் வந்து இப்போ தேயிலை மரங்கள் வைப்பாங்க.
දෙන්න.
ரோட்லேருந்து அங்கே ஒரு ரெண்டரை அடி அப்படி தான் இடம் இருக்குது. அதுக்கு அங்கே ஃபுல்லாக பள்ளம்.
உங்களுக்கே பார்க்க தெரியும். ஒரு த்ரீ வீலுக்கு சைட் பிடிக்கிறது பெரிய கஷ்டம் இல்லை. அது முன்னுக்கே பார்த்துட்டு நிப்பாட்டிடுவாங்க. நாங்கள் இங்கே பார்த்து
අර වංගුදත් යනවා වීඩියෝ එක තරම් සුත්තනේ.
මහත නූරිය නූරිය.
වංගුද පත්ත නේ. එන ස්ටොප් කරලා ආන්න ඕනේ.
ඈ
එතන ටයර් ගාලා තියෙන.
இங்கே பாருங்க, அந்த டயர் வச்சு செய்கிறதுக்குன்னா மண் மலைக்கே ஃபுல்லாக இடிஞ்சு விழுந்துடும்.
මේක අර බස් මේ අතර එන්න දුවනම දාලා තියෙනවා.
ரோட்டில் இடிஞ்சு விழுந்தா ரோட்டும் இல்லாமல் போயிடும், அவங்களுக்கு அந்த காணியும் இல்லாமல் போயிடும். காணின்ற அந்த இடப்பரப்பு வந்து குறைஞ்சிரும் மேல் வீட்டுண்டு. அதில் டயரை வச்சு அப்படி அடுக்கி கட்டி வச்சுருக்காங்க.
අතන වංගුවත් ගන්නවා.
ආ?
වංගුව බෙන්ට් එක.
ඔව් වංගු දෙක
හ්ම්.
මේ පල්ලම පොල්ගා අක්කනේ
எப்படி ஒரு அழகாக இருக்குன்னு நல்ல வியூ வந்து
හ්ම්.
පටලම් වෙන්නවද?
அதுக்கு ஃபோனில் வடிவாக தெரியுதா தெரியல, நல்லா இருக்குண்ணா நேரில் பார்க்க. இந்த ஃபோன் ஆடுதுன்னு யோசிக்காங்க, இந்த ரோட்டு அப்படி இருக்குது, அதால் ஒன்றும் செய்யலை, ஆடா எடுக்கலை அது வீடியோ.
වංගු දෙක.
හ්ම්.
දැන් වෙලාව විනාඩි කීයද?
නවය.
இதில் பாருங்க, ஒரு ரெண்டு பெண்டு வருது. இப்படி பெண்டு ஃபுல் நூ அந்த நூற்றி எண்பது பாகையில் திரும்புகிற மாதிரி அப்படி திருப்பி மு ரவுண்டாக வந்துடும். நான் போன பக்கத்துக்கு திரும்பிடுவோம். முந்நூற்றி அறுபது பாகையில் திரும்புகிற மாதிரி திருப்பி அதே சைடுக்கு திரும்பி திருப்பி இன்னொருக்கா திரு பெண்ட் பண்ணிட்டு அதே மாதிரி பெண்டு.
இந்த අද අතන නවත්තන්න. අතන නවත්තන්න.
இந்த மேலே நின்று பார்த்து மேல் பெண்டில் நின்று பார்க்க மூன்று ரோட்டு நேர பக்கத்தில் பக்கத்தில் தெரியும். பாருங்க, அந்த கீழ் ரோடு தெரியுது, நாங்கள் வந்த ரோட்டு. இந்த இப்போ மற்ற பக்கம் திரும்புகிறோம். இது அந்த ஆர்டிஏக்காரர் வே வேலை செஞ்சுட்டு இருக்கணும். இந்த இதுதான் நாங்கள் வந்த ரோட்டு, இப்போ வந்து திரும்பின ரோட்டு. அப்படி எங்களுக்கு சமாந்தரமாக இருக்குது. அதுக்கு கீழே இன்னொரு ரோட்டு இருக்குது. இப்போ அதில் தெரியுது பாருங்க அந்த ரோட்டு இப்படி எட்டு அடித்து வந்த மாதிரி இருக்குது. இந்த தெரியுது பாருங்க, இந்த வட்டமாக தெரியுது. இப்படி வட்டம் அடிச்சு தான் இப்போ நாங்கள் ஏறி வந்து நிற்கிறோம்.
අයියෝ.
නූලගේ හොයන් ඉන්නේ.
ඒකනේ.
இது வந்து அந்த பஸ்னாவில் ஸ்கூல்,
ඒක ගන්න කිව්වේ.
பஸ்னாவில் எடுத்து வந்துட்டேன் இப்போ நாங்கள். இது பஸ்னாவில் அந்த காமெண்ட்ஸ் இருக்குது.
වව්. මේ
එක දවසක් අර වෙලගම පන්සලට ගිහින් ආයේ නෑ. ගියාද පල්ලපති? ඒක පිටි අද අද තුන මෙතන මෙතන පොඩි එකෙක්
ඔය පැත්තෙන් ගියා. ගියා ගියා. ගියා ගියා.
நாய்க்குட்டி ஒன்று முன்னுக்கு நிற்கிது, அது போகுது இல்லை.
ගියානේ.
ஆ போயிட்டு.
ස්නාන ග්‍රවුන්ඩ්.
இது பஸ்னாவில் கிரவுண்ட். இந்த இதில் வந்து ஒரு கொஞ்சம் இடத்துல வந்து தமிழாக்கள் இருக்கணும். அதாவது வந்து தேயிலை கொழுந்துகள் பறிக்கிறார்கள், இந்த இந்திய பூர்வீகத்தை கொண்டாக்கள் இருக்கணும் இதுக்குள்ள ஃபுல்லாக. அவையில் வந்து கதைக்கிறது கூட யாழ்ப்பாண தமிழை மாதிரி இருக்காது, கொஞ்சம் வித்தியாசம். எங்களுக்கு விளங்கும், ஆனால் அது ஒரு இந்த சவுண்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதில் இருக்கிறெல்லாம் யாழ்ப்பா
tamil ஸ்கூல்.
தமிழாக்கள் தான். இதுக்குள்ள இந்த இது tamil ஸ்கூல், பஸ்னாவோட tamil ஸ்கூல் ஃபுல்லாக சிங்கள இடம் தான்.
හ්ම්. වැඩි
இங்கே வந்து அந்த சிங்களாக்கள் தான் எல்லாம் காணி எல்லாம் இருக்குது. அதில் அந்த தேயிலை கொழுந்து பறிக்கிறது அந்த வேலைகள் வந்து தமிழாக்கள் தான் கூட செய்கிறது.
ඌරි ඌරි.
தேயிலை மரம் நடுறது, அதில் கொழுந்து பறிக்கிறது, அதை மெயின்டைன் பண்ணுறது எல்லாம் தமிழாக்கள். இது வந்து நூரி நூறிலே இதில் வந்து இந்த தேயிலை கொண்டு வைக்க போயிடும். அதுக்கெல்லாம் துப்புரவாக்கி வச்சுக்கணும். பாருங்கள் எப்படி ஒரு வடிவாக இருக்குன்ட்டு. இந்த வேலை செய்யணும் ஆக்கள்.
මහත්තයා ස්ටෝර් එකේ යන්.
இதுதான் நூரி வத்தை என்று சொல்கிறது. பார்த்தீங்கன்னா நூரி அந்த தேயிலை தோட்டம்.
No, no, wait, wait.
எப்படி தேயிலை தோட்டம் பாருங்கள், நல்ல மிக அழகாக இருக்கும்.
ඉන්න ඉන්න.
වෙල්ඩින් කරන්න තියෙනවා නම් වෙල්ඩින් කරන්න පුළුවන් නේ.
පුළුවන් පුළුවන්. අර මොනවද මහත්තයා බැරි අපිට?
ඔක්කොම පුළුවන්.
කොහොම පුළුවන්?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த வீடியோக்களை பார்க்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.